வணக்கம், welcome to SUVAI 6. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு டேஸ்டியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தா கத்திரிக்காய் புளிக்குழம்புங்க. ரொம்ப அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். எப்படின்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு நான் குக்கர் அடுப்பில் வச்சுருக்கிறேன். எண்ணெய் ஊற்றிருக்கிறோம், நல்லெண்ணெய் தாங்க ஊற்றிருக்கிறேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம் 2 சேர்த்திக்கலாங்க. வெந்தயம் ஒரு 5-6 வெந்தயம் சேர்த்திக்கலாங்க. ஃப்ளேவர் நல்லா பிடிக்கும்னா இன்னும் கூட கொஞ்சம் வெந்தயம் சேர்த்திக்கலாம். எங்கள் வீட்டில் எதுவுமே அளவாக தான் சேர்த்துவோங்க, அதனால் இந்த அளவுக்கு சேர்த்திருக்கிறேன். அதுக்கப்புறம் தாளிப்பு வடகம் இருந்துச்சு, அதை சேர்த்திருக்கிறேன். இப்போ சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறையவே சேர்த்திருக்கிறேங்க. அப்புறம் வரமிளகா சேர்த்திருக்கிறேன். வரமிளகா ஒரு 2 வரமிளகா சேர்த்திருக்கிறேங்க. பூண்டு ஒரு 5-6 பல்லு சேர்த்திருக்கிறேன். 10 பல்லு கூட சேர்த்தலாங்க, தப்பில்லை, நல்லாயிருக்கும். பூண்டு சேர்த்திட்டு நல்லா வதக்கலாங்க. தக்காளி ஒரு 5 தக்காளி, சின்ன தக்காளினா 5 தக்காளி சேர்த்திக்கலாங்க. பெரிய தக்காளினா ஒரு 4 3 அந்தளவுக்கு சேர்த்திக்கலாங்க. குழம்பு எவ்வளோ வைக்கிறோமோ அந்தளவுக்கு. நாங்கள் வந்து இன்றைக்கி கொஞ்சம் நிறைய தான் வைக்கிறேங்க. இந்த குழம்பு 2-3 நாளைக்கு வெளியில் வச்சா கூட கெடாது. அதனால் கொஞ்சம் நிறைய குழம்பு வைக்கிறனால ஒரு 5 தக்காளி சின்ன தக்காளியில் சேர்த்திருக்கிறேங்க. கத்திரிக்காய் சேர்த்திக்கலாங்க. கத்திரிக்காய் சேர்த்திட்டு உப்பு, இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். நல்லா வதங்கி வருங்க, அதுக்காக உப்பு சேர்த்துறோம். ஒரு 2 பெரட்டு பெரட்டி விட்டு அதுக்கப்புறம் உப்பு சேர்த்திக்கிறோம். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த குழம்பு. 3 நாளைக்கு வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். ரைஸ்க்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இப்போ உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு அப்புறம் குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாங்க. உங்களுக்கு என்னோட இந்த SUVAI 6, இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம், இந்த 3 சேனல் என்னோட தாங்க. 3 சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் இல்லத்தரசி கோலம் சேனலில் பார்த்திங்கன்னா விலாக் வருங்க. ஈஸி கலர் கோலம் சேனலில் ஈஸியான கலர் கோலங்கள் வரும். அதே மாதிரி இந்த SUVAI 6 சேனலில் ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் வருங்க. மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் 1 ஸ்பூனு, கறி மசாலா தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. கறி மசாலா தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாம். அது இல்லாதவங்க மிளகாத்தூள் அரை ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அந்தளவுக்கு சேர்த்திக்கலாங்க. பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம் அந்த டைமில். ரொம்ப அருமையாக இருக்குங்க. என்னோடய சமையல் எல்லாமே பார்த்திங்கன்னா ஈஸியான ரெசிபியாக டேஸ்டியான ரெசிபியாக இருக்குங்க. நிறைய வீடியோக்கள் இருக்குது இந்த சேனலில், பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த சேனல் பிடிக்குங்க. அப்படி பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோவுக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க, லைக் கொடுங்க. இப்போ வந்து புளி ஒரு எலுமிச்சை மொளை அளவுக்கு ஊற வச்சு வச்சுருக்குறோம். ஏன்னா ஹாட் வாட்டரில் ஊற வச்சுருக்குறேங்க. ஹாட் வாட்டரில் ஊற வச்சா சீக்கிரம் ஊறி வரும். அப்புறம் நல்லா அது எல்லாமே நல்லா கரைக்க முடியுங்க. அதுக்காக இப்போ புளி ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சு மூடி வச்சுக்கலாங்க. மூடி வச்சு ஒரு 4 விசில் விட்டால் போதுங்க. பாத்திரத்துலேயே வைக்கலாம், இதே குக்கரில் வைக்காமல் பாத்திரத்தில் கூட வைக்கலாங்க. இது வந்து டைம் சேவிங்காக இந்த மாதிரி குக்கரில் வைக்கிறதுங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்புறம் நல்லா வெந்து வருங்க. அதுக்காக நல்லா வெந்து வரும்போது இந்த குழம்பு அருமையாக இருக்குங்க. அதுக்கப்புறம் வெல்லம் சேர்த்திக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல், சேர்த்தனா சேர்த்தலாம், இல்லாட்டி சேர்த்தாமல் இருந்தாலும் நல்லா தாங்க இருக்குது இந்த குழம்பு. வெல்லம் சேர்த்தும் போது இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே சேர்ந்து குழம்பு ரொம்ப அருமையாக இருக்குங்க. அதனால் சேர்த்திருக்கிறேன். அப்புறம் என்னோட இல்லத்தரசி கோலம் சேனலில் பார்த்திங்கன்னா காவி கோலங்கள் வரும், அது ஈஸியாக இருக்கும். கலர் கோலங்கள் வரும் என்னோடய ஈஸி கலர் கோலம் சேனலில், அது ஈஸியாக இருக்குங்க. இந்த மாதிரி ஈஸியான ரெசிபிஸ் என்னோட இந்த SUVAI 6 சேனலில் வரும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க கத்திரிக்காய் புளிக்குழம்பு. இந்த சேனல், இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.